வணக்கம் அன்பு உள்ளங்களே, நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்க வேணும். இந்த பதிவு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர், நிறைய பெற்றோர்கள், அதாவது நிறைய பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளை நினைச்சு கவலைப்பட்டு புலம்பிக் கொண்டிருக்கிற பெற்றோர்களுக்கான பதிவு இது. அதே நேரத்தில் வந்து இந்த பதிவை வந்து பார்த்தால் வந்து இப்போ பெற்றோர்களாக இருக்கிற நிறைய பேருக்கும் ஒரு தெளிவு வரும்னு நினைக்கிறேன். அதாவது நாங்கள் பெற்ற பிள்ளைகள், அதாவது எங்களுக்கு பிறந்த பிள்ளைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களால் இந்த உலகுக்கு வந்தவர்கள், ஆனால் அவர்கள் எங்களுக்காக வந்தவர்கள் என்ற எண்ணத்தை நாங்கள் வந்து கைவிட வேணும். எங்களால் இந்த உலகுக்கு வந்தவர்கள், ஆனால் எங்களுக்காக அவர்கள் வந்தவர்கள் என்ற எண்ணத்தை நாங்கள் கைவிட்டோம் என்றால் தான் நாங்கள் வந்து சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கலாம். ஏனென்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களுக்கு என்ற ஆசைகள், அவர்களுக்கு என்ற ஒரு தேவைகள், அவர்களுக்கான ஒரு பயணங்கள் என்று சொல்லி நிறைய விஷயம் அவர்களுக்கும் இருக்குது. அப்போ நாங்கள் பிள்ளைகளுக்காக வாழ்ந்த, நாங்கள் பிள்ளைகளுக்காண்டியே எங்களோட காலத்தை வாழ்ந்து முடிச்சு, நாங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு அது செய்யலை, பிள்ளைகள் இது செய்யலைன்னு சொல்லி கவலைப்பட்டு புலம்பிக் கொண்டிருக்கிற பெற்றோர்களாக நீங்கள் இருந்தால் ஒன்றை மட்டும் விளங்கிக் கொள்ளுங்கோ, பிள்ளைகள் வந்து உங்களால் இந்த உலகுக்கு வந்தவர்கள், ஆனால் உங்களுக்காக வந்தவர்கள் அல்ல என்றதை தெளிவாக விளங்கி கொண்டீங்கன்னு சொன்னால் இந்த கவலையில் இந்த புலம்பல்ல இருந்து வெளியில் வருவீங்க. நான் சொல்கிறது சரியென்று சொல்லி பட்டுதுண்டா இந்த காணொலியை பகிர்ந்து விடுங்கோ. மற்றவர்களும் இதை பார்த்து புலம்பல்களை குறைச்சி கவலையை குறைச்சி ஒரு நிம்மதியாக வாழட்டுக்கு. என்ன சொல்கிறீங்க?